வணக்கம், நான் சாந்தகுமார், ALP astrologer, சென்னையிலேருந்து. பெண்களுக்கான ஒரு பதிவுங்க. குறிப்பிட்டு ஒரு 40 வயதை கடந்தவர்களுக்கு இருக்கிற ஒரு பதிவு. பெண்களுக்கு மட்டுமே இருக்கிறது மிகச்சிறப்பு மாதவிடாய். ஒரு கர்ப்பப்பையை நீக்கிடலாம் அப்படின்ற பேச்சு கொஞ்சம் இயல்பாக இருக்குது இப்போல்லாம். என்ன காரணம் சொல்லப்படுது அப்படின்னா, உங்களுக்கு தான் குழந்தையெல்லாம் பிறந்துடுச்சுல்ல, இது இப்போ இந்த கர்ப்பப்பை இருந்து என்ன இல்லைன்னா என்ன, அதை நீக்கிடலான்னு பேசுகிறாங்க. இதை நீக்கிறதுனால வர சிக்கல்களை நான் கடந்த 20 வருஷமாக பார்த்துருக்கேன். அதனால் அந்த அவஸ்தைகளை நான் நிறைய பேர் அனுபவிக்கிறத நான் பார்த்துருக்கேன். இந்த கர்ப்பப்பைக்கு நீர் ரத்த ஓட்டம் போயிட்டு இருந்தது இல்லையா, அது நின்று போனதுனால அது ரிவர்ஸாக ஒரு ஹார்மோன் இம்பேலன்ஸ் க்ரியேட் பண்ணுது. இது சைக்கலாஜிக்கல் இல்லை, ஃபிசியாலஜிக்கல்னு சொல்லுவாங்க. ரத்த ஓட்டம் அதே உடம்பு, ஆனால் ஒரு குறிப்பிட்ட உறுப்பு இல்லாத போது அந்த ஓட்டம் வேறு மாதிரி மாறி போனதுனால ஹார்ட்டுக்கு ரிவர்ஸ் ஆகி அங்கே ஒரு பதட்டத்தை உருவாக்குறது. தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு முழிப்பு வர்றது, ஒரு பய உணர்வு உருவாகிறது, ஹார்மோன் இம்பேலன்ஸ் க்ரியேட் பண்ணுறது, எப்பவுமே பதட்டமாக வச்சுருக்கிறது, தன்னம்பிக்கை இழக்கிறது, தற்கொலையை தூண்டக்கூடிய எண்ணங்களை உருவாக்குறது. இது நிறைய பேருக்கு நான் பார்க்குறேன். இது ரெண்டு விதம். ஒன்று, கர்ப்பப்பையை நீக்கினவங்களுக்கு இருக்க சிக்கலும் இது வருது. பீரியடு நிற்கக்கூடிய நேரத்தில், அதாவது ப்ரீ மெனோபாஸ் சிண்ட்ரோம் அல்லது போஸ்ட் மெனோபாஸ் சிண்ட்ரோம்னு சொல்லுவாங்க. இதை ஜோதிட ரீதியாகவும் நான் இது வளர்க்கணும்னு நினைக்கிறேன். 5 அப்படிங்கிறது மனம், 8ன்றது கர்ப்பப்பை. 8ஆம் அதிபதி 5இல் இருந்தால், இப்போ இந்த 8 5 சம்மந்தப்படக்கூடிய அமைப்பு எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ALP Kumbam அல்லது Simmam போகக்கூடிய பெண்கள் 40 கடந்து இருந்தால் அவங்களுக்கு இந்த பீரியடில் இர்ரெகுலர் இருக்குதுன்னா கட்டாயமாக நீங்கள் இந்த விஷயங்களை நீங்கள் கவனிக்கணும். இது இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்குது அப்படின்னா இது ரொம்ப இயல்பான விஷயம்னு புரிஞ்சுக்கோங்க. ரொம்ப பயப்படாதீங்க, கர்ப்பப்பையை எடுத்துடாதீங்க, அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேன்னு சொல்லி ரொம்ப செலவு பண்ணி ஒன்றும் பண்ண வேண்டாம். இது ரொம்ப நார்மல். ஆனால் அட்டென்ஷன் தேவை. ஏன்னா இது பெண்கள் அதிகம் வெளியில் பேச முடியாத, பேசாத, பேசினாலும் அறிவுரை சரியாக கிடைக்காத பல நிகழ்வுகள் இருக்குது. இது வேலைக்கு போகக்கூடிய பெண்களாக இருக்கும் பட்சத்தில் அது இன்னும் மோசமாக இருக்குது அப்படிங்கிறது தான் நிகழ்வாக பார்க்குறோம். இதுக்கு ஒரு சப்ளிமெண்ட்டும் சொல்லிடுறேன். இது அமேசானில் கிடைக்கிது, அதை நீங்கள் வாங்கி அதை பயன்படுத்திக்கோங்க. இது இந்த மூட் ஸ்விங்ஸு கரெக்டாக ஆகிற வரைக்கும் அதை தொடர்ந்து சாப்பிடுங்க. இது வந்து ஒரு மருந்தோ மாத்திரையோ கிடையாது, இது ஒரு மூலிகை தான். அது பிளாக் கோஹோஷ் அப்படின்னு பேர். BLACK black, cohosh COHOSH, black cohosh. நான் இந்த ப்ராடக்டை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக சொல்லலை, ஒரு தீர்வு கொடுக்கணுன்றதுக்காக சொல்கிறேன். 8ஆம் அதிபதியும் 5ஆம் அதிபதியும் ஒரே கிரகமாக அமைஞ்சிடுது குரு பகவானா. யாருக்கு? சிம்ம லக்னத்துக்கு.
இதுவே கும்ப லக்னத்துக்கு புதன் அதிபதியாக அமைஞ்சிட்டு, இது இந்த புதன் இருந்த இடமும் தவறாகவோ இல்லை இந்த குரு சிம்மத்துக்கு குரு தவறான இடத்துல அமைஞ்சிட்டாலோ அது ரொம்ப சிக்கலாக இருக்குது. அதனால் உங்கள் ஜாதகங்களை நீங்கள் தெரிஞ்சிருந்தால் இதை சரியாக பயன்படுத்த முடியும். குழப்ப மனநிலை, இது மனம் கிடையாது ஆக்சுவலாக, இது வந்து உடல் ரீதியான உடலினுடைய தாக்கம் மனதில் அப்படிங்கிறத ஃபிசியாலஜிக்கல்னு சொல்கிறது. இந்த விஷயங்களை பார்க்கலாம். எட்டாம் அதிபதி ஐந்தில் இருந்தால் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். இதை நீங்கள் கேர் பண்ணிக்கணும், அட்டென்ஷன் எடுத்து இப்படி தான் இருக்குன்றதை புரிஞ்சு நம்ம குடும்பத்தில் இருக்கவங்க ஒத்துழைப்போடு சேர்ந்து செய்யும்போது இதை ஈஸியாக கடந்து வர முடியும் அப்படிங்கிற நிகழ்வை இங்கே பதிவு செய்கிறோம். இது உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ALP ஜோதிடம் படிங்க, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். நன்றி.